ஸ்ரீமதே ராமானுசாய நம. ஸ்ரீ வரவரமுனிய நம. ஸ்ரீ ஸ்தலசயன மகாகுரவே நம. இப்பொழுதே திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியத்தை அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம். நேற்று வரை இருபத் இருபது இருபத்தொன்று வார்த்தைகளுக்கான அர்த்தத்தை பார்த்தோம். இன்று இருபத் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டிலிருந்து தொடக்கமாக ஓரிரு வார்த்தைகளை அனுபவிப்போம். பிரம் தெய்வத்தை பெற்று இருபத்தி ரெண்டாவது வார்த்தையாக சொல்கிறா எம்பெருமானாரை பார்த்து, இதில் ஏதாவது ஒன்று இருக்கேன், ஏன்னா இருந்தால் தான் நான் இருக்க முடியும்ட்டு இருபத்தி ரெண்டாவது வார்த்தைன்னு தெய்வத்தை பெற்றவனோ தேவகியாரை போல அப்படிங்கிறார். பிரம்மாவோட பிள்ளையான சுய சுவாயம்பு மனு தான் இந்த உலகத்தை முதல்ல முதல்ல ஆண்டவர். அக்காலத்து அந்த காலத்தில் வந்து சுதப சுதபத என்பவர் பிருச்சுதி என்று தன் மனைவியுடன் பல்லாய பல பல ஆயிரம் ஆண்டுகள் நாராயணனை குறித்து தவமேற்றினார்கள். அவர்களின் தவத்திற்கு மகிழ்ந்து நாராயணன் கடாட்சித்து காட்சி தந்து உங்களுக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டபோது, உம்மை போல எங்களுக்கு ஒரு பிள்ளை வேண்டும் என்று கேட்கவே அந்த நாராயணன் தானே அவர்களுக்கு பிள்ளையாய் பிறந்தானாம்.
இப்பெல்லாம் எனக்கு தான் வயசாகிடுச்சு. கை வயசாகி போச்சு. கால் கழட்டி விடும்போது கழட்டி விடும்போது வாசல்லையே நான் இருக்கிறேன்.
அப்பொழுது அவன் பெயர் பிரிச்சுனி கர்ப்பன் பேர். என்ன பேர்? பரிச்சுனி பரிச்சுனி கர்ப்பன் என்பது பேர்.
நடக்கிற வரைக்கும் கொண்டாந்து கால் நல்லபடியாக நடக்கிற வரைக்கும் தான் நான்
சுதபசும்
இல்லையா?
பெயர். சுதபசும் பிரச்சனையும் காஷ்யபராகவும் அதிதியாக மீண்டும் பிறந்தனர். அப்பொழுது பகவான்
அவர் தான்
அவளுக்கு அவர்களுக்கு வாமனனாக பிறந்தான்.
பக்குவம்
மூன்றா முதல் தர இந்த வாளுக்கு வந்து சுதபத அண்ட் பிருஷ்டி வாளுக்கு பிறந்த முத மூணு தர பகவான் பிறந்திருக்கான் நாராயணன். சுதபதஸ் என்பவருக்கும் பிருச்சனி என்ற பெண்ணுக்கும் மனைவிக்கும் முதலில் பிறந்தவன்
வயசானா பெருசா
ப பிருஷ்ணி கர்ப்பன் என்ற பெயருடைய நாராயணன் பிறந்தான்.
கழட்டி
அடுத்ததாக காஷ்யபர் அதிதி இவாளுக்கு வாமனனாக இரண்டாம் முறையாக நாராயணன் பிறந்தான்.
கால்
மூன்றாவது முறையாக அதே பிருஷினி சுதபதஸ் பிருஷினி, ரெண்டாவது ஜென்மம் வந்து அதிதி காஷ்யபர் அதிதி, மூணாவது ஜென்மம் வந்து அவள் வசுதேவனாகவும் தேவகியாகவும் அவ பிறந்தா. அந்த ரிஷிகள் முதல்ல பிறந்தவர் சுதபத பிருஷினிங்கிற பேர்லையும், ரெண்டாவது வந்து காஷ்யபர் அதிதியாகவும், மூன்றாவது அவர்கள் இருத்த ஜனமானது வந்து
நாலு ரொம்ப தூரம்
வசுதேவன் தேவகியாக பிறந்தார். முதல்ல பிறந்த சுதபசத்துக்கு பிறந்த பிள்ளை பிரச்சனை கர்ப்பன்னு பேர்.
அங்கேயே வாங்கிட்டு வந்துட்டார். அங்கேயே
கஷ்யபனுக்கும் அதிதியாவுக்கும் பிறந்தவன் வாமனன்னு பேர். மூன்றாவதாக வசுதேவனுக்கும் தேவகிக்கும் பிறந்தவன் கிருஷ்ணன்.
ஒரே நாலு
தேவகி கொடியனான ஹம்சனுக்கு தங்க, எல்லாருக்கும் தெரியும். அவளுக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தை தன்னை கொல்வான் என்று அசுரர் மூலம் அவன் அறிந்தான். உடனே அவர்களை சிறை வைத்து அவர்களுக்கு பிறந்த குழந்தை எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக வந்த கொண்டு கொண்டு வந்தான். எட்டாவது பிரசவம் வந்தது. ஹம்சனுடைய சிறையில் ஆவணி மாதம் ரோஹிணி நட்சத்திரம் நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் கூடிய நன்ன நாளில், நம்ம நன்னாள்னே சொல்லலாம், நம்ம பூத பூலோகத்தில் இருக்கா அவர் நாள் தான் சொல்லுவாள், நன்னாளில் நம்ம சொன்ன தப்பு கிடையாது. நள்ளிரவு ஆயிற்று. அந்த அன்றே தேவகி பூர்வ சந்தையாய் ஆவிர்பூதம் மகாத்மனா என்று ஸ்ரீ விஷ்ணு ஸ்ரீ விஷ்ணு புராணம் அஞ்சாவது இதில் வந்து சர்க்கத்தில் வந்து அஞ்சாவது மூணாவது சர்க்கத்தில் ரெண்டு என்று தேஜோமயமான ஒரு பிள்ளை விஷ்ணு ரூபமாய் வலக்கையால் இடக்கே சங்கத்துடன் ஆயுதங்களை தாங்கிக் கொண்டு பீதகவாடை உடுத்து கொண்டு வனமாலை முதலியவற்றை விஷ்ணு எப்படி இருப்பாரோ அதே சசங்க சக்கரம் சகரீட குண்டலம் சபீதவஸ்திரம் சரஸ்வகேஷணம் சகாரவட்சஸ்தலசோப சமாம் விஷ்ணு சிரசா சதுர்புஜம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்லோகத்துக்கு ஏற்ற மாதிரி விஷ்ணு தேவகிக்கு பிறந்தான், காட்சி கொடுத்தார். அதை பார்த்து தேவகி மட்டுமெல்லாம் மகிழ்ச்சி. பகவானை துதித்தா எல்லாரும் சேவித்து விழுந்து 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 சேவிக்கிறான். அப்பொழுது பகவான் தான் மூன்று பிறவிகள் தாம் அவர்களுக்கு மகனாக பிறந்ததை எடுத்துரைத்தார். ஜாதோசி தேவதேவோ சங்கச்சக்கர கதாதர என்று உபசம்ஹார சர்வா சர்வாத்மன் ரூபமேதம் சதுர்புஜம்.
ஹம்சனால் என்ன தீங்கு வருமோன்னு இந்த தெய்வத்தை மறைச்சிக்கோவா மறைச்சிக்கோ இப்படி இருந்துன்னாக்க இந்த இந்த கண்டுபற்றும் அப்படியே பல்லாண்டு பாடினார் இல்லையா? அவர் பதற்றத்தில் பல்லாண்டு பாடின பட்டர்பிரான் அது திருவாழியம் பல்லாண்டு இது வடிவமாடின பிரிவு வடிவாயிரம் வருமானம் வாழினும் வடிவாசோதி வளத்துறையும் சுடராழியம் பல்லாண்டு படைபோருக்கு அப்பாந்து சன்னியமும் பல்லாண்டேன்னு பட்டர்பிரான் பாடின மாதிரி வாழுவான பயத்தினால் அவ திருஷ்டி பற்றுமேன்னு பரிதவிச்சு பாடினார். ஹம்சனால் தீங்கு வந்திருப்பவர் பயத்தில் எல்லாரும் மறைச்சிக்கோ மறைச்சிக்கோன்னு எடுத்து இது துதிக்கிறா அவளை. அவள் வேண்டியபடியே ஒரு சாதாரண குழந்தையாக ரெண்டு கை ரெண்டு கால் இதோட பிறந்தது. பிறந்த உடனே என்ன செய்யறதுன்னாக்க தன்னை கோகுலத்தில் யசோதை நந்தகோபுரம் கொண்டு விடும்படி கூற வசுதேவனும் அப்படி செய்தார். அங்கு நந்தகோபனுக்கும் யசோதைக்கும் மகனாய் கண்ணனாய் கோபாலனாய் வளர்ந்தான். நால்வ தவப்பயனாய் ஒரு பிள்ளை பிறந்தவன் கண்ணன் எம்பெருமான். ஸ்ரீ பாகவதத்தில் தசமஸ்கந்தம் என்ன சொல்கிறதுனாக்க, தசமஸ்கந்தம் சொல்கிறது செங்கனுவாயங்கள் ஆயர்தேவு அது திருவடி திருவிழி மேல்னு திருவாய்மொழியில் பத்தாவது ப பத்தாவது பத்தாம் திருமொழியில் மூணாவது இது அதில் பத்தாவது பாசுரம் பத்தாம் பத்து மூணாவது திருமொழி பத்தாம் பத்தாம் பாசுரத்தில் செங்கனிவாயங்கள் ஆயர்தேரு அத்திருவடி திருமணியை செங்கனித்துறைவன் தொழில் அது வந்து பாட்டு வரும். அவ இதே இதே வார்த்தையை வந்து வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோஷ்டியூரில் வந்து பாடும் பொழுது ஆயர்புத்திரநல்லன் அருந்தெய்வம்னு வாழ சொல்கிறாளாம். பா அவ பா குழந்தை பிறந்த உடனே பார்க்குற வாழலாம். தேவகி போல நான் தவமையற்றி தேவதேவனே பிள்ளையாக பெற்றேனோ நான் என்கிறார் திருக்கோள் அம்மையார், திருக்கோளூர் அம்மையார். அதாவது இருபத்தி மூணாவது பாசுரம் சொல்ல வார்த்தையானது ஆழிமறை என்றேனும் வசுதேவரை போல. அதே தான் சதங்க சக்கரம் எல்லாம் மறைச்சுண்டு நீ வந்து சாதாரண மனுஷ குழந்தையா பெறேன்னு சொன்னதை அடுத்த வார்த்தையாக சொல்கிற. ஆழிமறை என்றேனோ வசுதேவனைப் போல பகவான் ஹம்சன சிறைச்சாலை நாங்கள் கையுடையவராகவும் திருவாழி திருச்செங்கோடு பிறந்தபோது இப்படி பிறந்தான் சாட்சாத் நாராயணன் என்றறிந்தும் ஹம்ச பயத்தால் முதல்ல சொன்ன வார்த்தை திருப்பி அடுத்த வார்த்தையாக சொல்கிறான்.
உபசம்ஹர சர்வா சர்வாத்மன் ரூபமே தம என்று அவன் திவ்ய ரூபத்தை மறைத்து கொள்ளும்படி வேண்டினான் வசுதேவன். இது பரிவினால் இருந்த ஒரு காரியம். பெருமாள் பற்றி பயப்பட மாட்டார். பெருமாள் தான் வர முடியாதா ஹம்சம் ஒரே நிமிஷம் நினைச்ச காரியத்தை போட்டு தள்ளிடுவார். இருந்தாலும் அந்த ஜனங்களுக்கு அவதாரங்களுக்கு நேர்மையாக அவர் செய்த காரியம் குழந்தையாக பிறந்தார், சிசுவா. இது பரிவின் காரியமாக வசுதேவன் அவரை மறைத்துக் கொள்ள வேண்டும். திவ்ய ரூபங்களை சாதாரண மானுஷ குழவியாய் குழந்தையாய் இருக்க வேண்டும், அப்படின்னு சேவை சாதிக்க வேண்டும் என்று வேண்டினான். இப்படிப்பட்ட பரிவு எனக்கு எம்பெருமான்ட்ட இருக்கோ? அப்பா பயந்துன்னு, அப்பா நீ எப்படி இருக்கிற, இப்படி கண்பட்டு படு, திருஷ்டிப்பட்டு படுறது, நீ அதை மறைச்சுக்கோ அதை மறைச்சுக்கோ, எங்களுக்கு இப்படி காட்சி கூட சொல்லியிருக்கணும். வசுதேவன் பரிவு எனக்கா இருக்கோ? அந்த பரிவு இருந்தால் தான் நான் இங்கே இருக்கணும் அப்படின்னு அம்மையார் கேட்க சொல்லுகின்றாள் நம்ம எம்பெருமானாரிடம். அடுத்து இருபத்தி நாலு இந்த வார்த்தையோட முடிச்சுப்போம். இருபத்தி நாலு வார்த்தையாக ஆயனை வளர்த்தேனோ யசோதையைப் போல அப்படிங்கிறார். கிருஷ்ண கிருஷ்ண இது கிருஷ்ண இது வளர்க்குறது. வேண்டி தேவர் இருக்க தேவர் இருக்க வந்து பிறந்ததும் வீங்குருள்வாய் பூண்டு அந்தன்னை புலம்பப் போய் அங்கோர் ஆய்க்குலம் புக்கதும் என்று திருவாய்மொழி வசனம் பெறும். வேண்டி தேவர் இருக்க தேவர் இருக்க வந்து பிறந்ததும் வீங்குருள்வாய் பூண்டு அன்ற அன்னை புலம்பப் போய் அங்கு ஓர் ஆய்க்குலம் புக்கதும் அப்படிங்கிறார். கிருஷ்ணன் அது என்ன வசுதேவர்கிட்ட கொண்டு விட்டு சொன்ன உடனே ஆயர்காடு ஆயர்பாடு ஆயர்குலம் தானே வாழலாம், கோபாலன் இடையன் இடைக்குலம் தானே, ரொம்ப சந்தோஷப்பட்டு போகிறான். இடையா இங்கே வா அப்படின்னா கிருஷ்ணன் எனக்கு வாசு நாராயணா கேசவா அப்படின்னாக்க பயங்கர கோ கண்ணாக சிவந்து போயிடும் அவருக்கு. அதான் இடையனே கோபாலா இங்கே வாடா அப்படின்னா தான் ரொம்ப சந்தோஷம், கூட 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 சந்தோஷம் ஓடி வருவாராம். அங்கோர் வேண்டி தேவருக்கு அன்று அன்னை புலம்ப போய் அங்கு ஓர் ஆய்க்குலம் புக்கதும் புக்க புக்கதும் என்று திருவாய்மொழியில் வந்து ஆறாம் பத்தில் நாலாம் திருமொழியில் அஞ்சாம் பாசுரம் என் என்கிறபடியே பகவான் தேவருடைய தேவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்கி கிருஷ்ணனாக வந்தரித்த வந்து அவதரித்த பொழுது வாசுதேவ புத்திரனாய் க்ஷத்திரிய குலத்தில் பிறந்தான். பிறந்த க்ஷத்திரிய குலம். ஆயினும் ராத்திரியோட ராத்திரியா இளச்சேரியில் போய் யசோதைக்கு நந்தகோபனுக்கு மகனாய் வசுதேவரே கொண்டு வர சொன்னான். அதான் அங்கோர் ஆய்க்குலம் புக்கதும் அப்படின்னு சொல்ல ஆழ்வார் நம்ம அம்மாவை பாடியிருக்கார். சொல்லி ஆய்க்குலம் புக்கான் என்று அவனுக்கு ஒரு பேர். யசோதை இந்த குழந்தைய வசுதேவா கொண்டு கொண்டு விட்டுருக்கா, வசுதேவர் கொண்டு வந்து விட்டுருக்கான்னு அவளுக்கு தெரியாது. தான் பெற்ற பிள்ளை என்றே வளர்த்தாள். ஒரு சமயம் குழந்தை கண்ணன் வாயில் ஏழு உலகங்களையும் கண்டு ஆயர் புத்திரனல்லன் இவன் அருந்தெய்வம் என்று அறிந்தாளாகிலும் மயக்கப்பட்டு விட்டுட்டாளாம். வாயில் காமிங்க வெண்ண கா வாயை காமிடா, என்ன மண் உருண்டையா, ம சிறு மண் உண்டா மின்னை ஒரு மனுஷர் மண்தான் சேர்ந்து உண்டேலும் சிறிது மனுஷருக்காகும் பேர். மண்தான் சேர்ந்து உண்டேலும் சிறிதும் மனுஷர்க்காகும் பேர் அண்டாவண்ணம் மண்கையே மாயோன் மருந்து முடிந்து திருவாய்மொழியில் பாசுரம் வரும். மண்ணையும் சேர்த்து மண் அப்பப்போ வச்சா குழந்தைகளை வாயில் மண்ணு போட்டுன்றோம், கல் மண்ணெல்லாம் போட்டு. ஒரு அம்மா உடனே வாயில் விரலை விட்டு இழுத்து கீழே வச்சு க வா ஒரு நாக்கிலேருந்து ஒவ்வொரு கல்லாக பிடுங்கி எடுத்து போடுவா. அது கிருஷ்ணன் தான் நமக்கு வழி வழிகாட்டு காவல் எல்லா குழந்தைகளுக்குமே. ஏன்னா கிருஷ்ணன் பிறந்தது இதில் கலியுகத்தில் இல்லையா, அதுக்கு முன்னாடி ஜன்மங்கள் எப்படி சொல்ல முடியாது. அப்படி இருக்கச்ச கிருஷ்ணனோட இது நினச்ச மண் சாப்பிட்ட காலம் வாயை காமிடா, என்ன வெண்ணெய் தான் சாப்பிட்டேன், நான் வெண்ணெய் தான் சாப்பிட்டேன் மண்ணு சாப்பிடல அப்படின்னு. அதெல்லாம் சரிதான்ப்பா, நீ வந்து வாயை காமின்னாலாம். உடனே வாயை காமிச்சு அந்த குழந்தை அண்ட சராசரங்கள் ஏழு உலகங்கள் நட்சத்திரம் சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் அத்தனையும் வாயில தெரிஞ்சது. அப்படியே பார்த்து பயந்து நடுங்கப்ப, அப்பா அப்பா இந்த குழந்தை நம்ம எடப்பைய கிடையாது, இடையன் கிடையாது, இடைய குழந்தை கிடையாது, இது பெரிய தெய்வம் அருந்தெய்வம் என்று அறிந்தாளாகிலும் உடனே மயக்கம் போட்டு எடுத்துட்டா சொல்லுவாள் வாழலாம். உடனே கிருஷ்ணன் செஞ்சாருன்னா அவன் பயந்துடப்போறா, இப்படி பார்த்துட்டாலும் அப்புறம் அவளை வந்து குழந்தையா அடித்து அவள்கிட்ட குழந்தையில அடிபடுறது போகிறது துரத்துறது வெண்ணெய் கலந்து அடிபடுறது கல் கண்ணுன்னு சிறுத்தாமல் கட்டுண்ண பண்ணுறது இல்லை நடக்காமல் போயிடுமான்னு வருத்தப்பட்டு உடனே அவர் மயக்கமாக உண்டாக்கினார் அவர் கிருஷ்ணன் வேலை. மயக்கப்பட்டதுலேருந்து அவர் சரி கண் வாயில் குழந்தை வந்து எப்போ வெண்ணெய் சாப்பிடா கிருஷ்ணனோட டிஃபனே தான், அதில் வெண்ணெய் மருந்தையும் மண்ணையும் சேர்த்து சாப்பிட்ருப்பான் போல இருக்கு. மண்ணும் வெண்ணையும் ஒரு காம்பினேஷன் ஒரு கலராக கலந்துட்டு வாயில் வந்து அங்கங்கே நாலஞ்சு உருண்டைகளாக தெரியறது போல இருக்கு அப்படின்ட்டு அப்படி ஒரு நினைப்பு அவளுக்கு உண்டாயிருக்கும், உண்டாக்கியிருப்பார். மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் எழுந்த நாளாக அதை வந்து சாதாரணமாக மழை ம இது போய் குழந்தைகளை வந்து சொல்கிற குழந்தைகளை இது பண்ணுற குழந்தைகளை எப்படி தாய் வளர்ப்பாளோ அப்படி வளர்த்தாளாம். அப்புறம் ஆயிரத்திற்கு சேர கன்று மேய்ப்பது, குழல் ஊதுவது, முதலியவற்றில் யசோதை அவனை ஊக்கங்கொள்ளச் செய்தாள். கண்ணனும் தனது தோழர்களிடம் உறவினர்களிடமும் இடையனாகவே நடந்து கொண்டான். கோவர்தன மலைக்கு பூசையிட்டதனால் கோபங்கொண்ட இந்திரனானவன் பெருமழையை பெய்வித்த பொழுது மலையை குடையாய் பிடித்து இடையர்களையும் பசுக்கூட்டங்களையும் காப்பாற்றினான். அப்பொழுது இடையர்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டு, நீ தேவனா, பெருமாளா, இந்திரன் வகைராக்கள் அமரர்களா என்று பயந்து கேட்டபொழுது கண்ணன் அவளை பயங்கரமாக பார்த்து சீறினான். அவளை பார்த்து, என்ன விளையாடுறீங்களா ஏண்டா, நான் உங்கள் உறவினர் அல்லவோ, உறவறுத்து பேசாதீர் என்னை, நான் உங்களில் ஒருவன், நான் எங்கே என்றும் தேவனும் இல்லை, இதுவும் கிடையாது. அதனால் நான் உங்களோட தான் உங்கள் உறவினர், உன் நண்பன், உற்றார் உறவினர், அதையே நினச்சிக்கோங்க. என்னோட உறவெல்லாம் அறுத்துடுறாங்க, அறுத்து பே உறவெல்லாம் மறந்து என்னை அறுத்து பேசாதீர் என்று சீறி சகஜமாக அவர்கள் பின்னா பிற்பாடு விளையாடி கொண்டும் இருந்தானாம். இப்படி யசோதை கண்ணனை தன் குல ஆசா ஆசாரப்படி ஆயனாகவே வளர்த்தாள். அவன் தெய்வ மகன் என்பதை பல நிகழ்ச்சியால் நிகழ்ச்சி தெய்வமகன் அவள் கண்ணபிரான் தெய்வ மகன் என்பதை பல நிகழ்ச்சிகளால் கண்டும் அவனை தன் மகனாக சீராட்டி பாராட்டி அலங்கரித்து கட்டியும் அடித்தும் அணைத்தும் முத்தங்கொடுத்தும் அன்பை சொரிந்தும் இடைப்பிள்ளையாக வளர்த்தாள். இவ்வாறு இப்படி நான் யசோதை போல நான் செய்தேனோ அப்படின்னு இப்போ கேட்குறான் திருக்கோளூர் பெண் பிள்ளை அம்மார். அடுத்தது ஒரே ஒரு பாசுரத்தை பிடிச்சிடலாம் இன்னைக்கு. அறுபத்தஞ்சாவது வார்த்தையானது அணுயாத்திரை செய்தேனோ அணிலங்கனை போல அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறார். குரங்குகள் மலையை நுக்க தூ முலையை தூ நுக்க குளித்துத்தாம் முரண்டிட்டோடி தரங்க நீர் அடைக்கலுத்த சலமிலா அணிலும் போலே நடு தொண்டரடிப்பொடியாழ்வார் திருமாலை திருமாலை அறிய திருமாலை பா நான் பாசுரம் கலந்து அத்தனையும் கற்றுக்கணும். திருமாலை அறியா திருமாலை பாசுரங்களை அறியாதார் திருமாலையே அறியாதார். திருமா இந்த இடத்துல திருமாலைன்னு பாசுரம், இந்த இடத்துல திருமாலை பெருமாள். இந்த பாசுரம் தெரியாத இந்த எவ்வளோ சுவையான பாசுரங்கள் கண்டிப்பாக படிக்கணும் எல்லாரும். திருமாலை அறியாத திருமாலையே அறியாதான்னு வசனம் ஒன்று சொல்லுவா எல்லாரும். குரங்குகள் மலையை நோக்கு நோக்க குளித்துத்தாம் புரண்டிட்டோடி தரங்க நீர் அடைக்கலுத்த சலமிலா அணிலும் போலேன் என்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் பாசனம். திருமாலில் வந்து இருபத்தேழாம் பாசனம் இது. இலங்கையில் புகுந்து சிறை வைக்கப்பட்ட சீதாதேவி மீட்கும் பொருட்டு தாமும் வானர சன்னியமும் கடலை கடப்பதற்காக கடலில் ஒரு அணை கட்டுவது என்று பெருமாளும் வானர முதல்வர்கள் முதலிகளும் சுக்ரீவன், அனுமன், அங்கதன், நலன், நீலன் எல்லாரும் ஒரு ஜாம்பவான் எல்லாரும் ஆலோசித்து முடிவெடுத்து வானம் அதற்கு முடிவெடுத்தனர். அதற்காக மலைகளை ஒத்த பெரும்பார்களை கடலில் கொண்டு போட்டு அணை கட்டுவதில் முனைந்தனர். குரங்குகள்லாம் காட்டில் குரங்குகளோட வாழ்ந்த அணில் செஞ்சு, ஆனால் அது பெரிய அமக்களமான இருக்கும். அந்த மலை கட்டுற இது கமநாட்டார் நான் சொல்லுவான், மலை கட்டுறதுல வந்து ஒரு குரங்கு அந்த மலையை தள்ளிட்டு வருமா, பெரிய கல், அது சகாயம் பண்ண மூணு குரங்கு போகுமா, நீ கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வரையா, நீ வந்து நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறவா அப்படின்ட்டு. அந்த குரங்கு பார்த்து தள்ளிட்டு இருக்கிற முறைக்குமா, நீங்கள் நான் பண்ணுற நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னாக்க எனக்கு வந்து சக்தி இல்லாத போல் இருக்கும், அப்போ நீ என்னோடய ராமகாரியத்தில் ஷேர் பண்ணிட்டு என்னோடய பலனையும் எனக்கு புண்ணியத்தையும் நீ அபகரிக்க பார்க்குறியோ அப்படி சீருமா. அந்த பெரிய கஷ்டப்பட்டு தள்ளின்னு வந்து கடலில் போடுவான் அந்த ஒரு குழந்தை. சில குழந்தை எல்லா எல்லா குரங்குகளும் என்ன செய்ய கைங்கரியம் பெருமாள் ராம கைங்கரியம் கிடைக்கணுங்கிறதுக்காக ஒரு சின்ன மலையாக இருக்கும், அது ஒருத்தர் தூக்கிட்டு வரலாம், இடுப்பை தூக்கி வச்சுன்னு வந்துடலாம். அது அஞ்சு குரங்கு தூக்கிட்டு வருமா. ஏன்னாக்க நானும் ராமகாரியத்தில் இருக்கேன், நானும் ராமகாரியத்தில் இஷ்டப்பட்டு குதிச்சு சந்தோஷத்தோட ஒரு கல்ல ஐந்து குரங்கும், பெரிய கல்லை ச தேவைப்படும் ஐந்து குரங்குகள் ஐந்து குரங்குகள் தள்ளக்கூடிய பெரிய கல்லை ஒரு குரங்கு கஷ்டப்பட்டு தள்ளக்கூடிய இப்போ ராமகாரியத்தில் ரொம்ப ஆச்சரியமான ஒரு வாட்டு கம்பநாட்டாளன் சொல்லுவான் கம்பர் ராம இதில் வந்து. அவ்வாறு குரங்குகள்லாம் மலையை தள்ளிட்டு கடலில் போ டொப்பு டொப்புன்னு போடுறது. இதை பார்த்துட்டு ஒரு அணில் உட்காந்துட்டு இருந்தது. நாம் அடாடா இந்த குரங்குகளால் கஷ்டப்பட்டு போடுறதுகளை நாமளும் இதோடு சேர்ந்து அணி ராமர் காரியத்தில் வந்து நம்மளும் ஈடுபடணுமே, நமக்கு இந்த புண்ணியம் கிடைக்கணுமே அப்படின்னு அணியெல்லாம் என்ன செஞ்சது தெரியுமா? நேராக தண்ணியில் குதிக்குமா, மண்ணில் போய் பெரளுமா, ரெண்டு கல்லுக்கு நடுவில் ஒரு கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப்பில் டொபால்னு குதிக்குமா. அதில் என்ன என்னன்னாக்கா இவங்கெல்லாம் கல்லை போட்டு போகிறாங்க, என்னதை கல்லை போடுறாங்க இவங்கெல்லாம், ஒன்றுக்கு ஒன்று நடுவில் கேப் இருக்குது, ஒன்று கல்லை சொன்ன டபால் உள்ளுக்குள்ளே அமுங்கும், அந்த கேப்பை யார் அடைக்கிறதுக்குள்ள கொஞ்சம் பார்க்காம செய்கிறாங்களே, அந்த கேப்பை நம்ம அணில் தான் அடைக்க வேண்டும் அப்படின்ட்டு அந்த உடலில் அதாவது அதை மாதிரி கடலில் தண்ணியில் குதிச்சுட்டு மண்ணில் பிறந்து உடலில் ஓட்டுற மண்ணை வந்து இந்த கேப் நடுவு போல் ஒதுக்கி கேப்பில் போட்டு ஒதுக்கும் உதிர்த்து இப்படியே எல்லா அணில்களும் செய்தனவாம்.
அதாவது நீரில் மூழ்கி நீருடன் கரையில் வந்து புரளுவதால் கடல் நீர் குறையும் என்று இவைகள் இன்னனே. அதாவது நீரில் குளிச்சாச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன இல்லைன்னா நீரில் குளிச்சாச்சு அடிக்கடி டிப்பு டப்பு விடணும்னாக்க பக்கெட் தண்ணி ஒரு பக்கெட் எடுத்தாச்சுன்னா கொஞ்சம் குறையத்தானே குறையும், பக்கெட்டில் குறையும், கடலில் குறையுமா? அந்த பக்கெட் நம்ம ஒரு பக்கெட் எடுத்துக்கிறோம், ரெண்டாவது பக்கெட் மூணாவது பக்கெட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கர கல் பக்கம் பக்கெட் எம்டி ஆகி இதுவாகிடும், காலி ஆகிடும். இந்த அணில் என்ன நினச்சதுன்னாக்க, நம்ம வந்து இது கடலை கட கடலை வானரங்கள்லாம் கடலை போட்டு இது பண்ணுறான், நம்ம கடலை குதிச்சு குதிச்சுனா தண்ணி நம்ம மேலே படுறது இல்லையா? அந்த தண்ணி நம்ம மேலே பட்டு பட பட அது என்ன செய்கிறது? ஒன்று நம்ம தண்ணியில் புரளுறோம், மறுபடியும் மண்ணில் புரளுறோம். இந்த கேப்பு சமயத்தில் அழப்பட்டாலும் நம்ம கடல் நீரில் குளிக்கிறது குதிக்கிறதுனால அந்த கடல் நீரோட அளவு குறையும்னு நினச்சிட்டு இருக்கான். அதெல்லாம் நம்ம பத்து தடவை குளிச்சோன்னா கடல் நீரோட ஒரு பக்கெட் குறையும்னு அணி நினச்சி நினச்சிட்டு கு குதிக்கிறதான். அதான் சொல்கிறார். என்ன சொல்கிறாருனாக்க, நீரில் மூழ்கி நீருடன் கரையில் வந்து புரளும் பொழுது கடல் நீர் குறையும் என்று இவர்கள் நினைக்கிறத நினைச்சது இவ்வளோ நினை இது இவ்வளோ நினைப்பான். அப்படியே தாங்கள் கொண்டு செல்லும் சிதறும் மணலால் அணைக்கட்டப்பட்டுவிடும் என்றும் இவர்களை இதுகளோடு நினைப்பான். அது போடுற கல்லுனாலையும் இது தண்ணியில் போடுற குதிக்கிறதுனாலையும் கேப்பில் போடுறதுனாலும் அப்பா நம்மளும் இது போடுற கல் மண் இந்த இதனால மணல்னால கண்டிப்பாக அணை கட்டிடுவான்னு அதோட நினைப்பான். அணுவோட நினைப்பு எப்படி இருக்கு பாருங்கோ, எல்லா மக்களை மாணவி வியாக்கியானம். இப்படி குரங்குகளின் பின் சென்று அனுயாத்திரை செய்து, பின் சென்றால் அனுயாத்திரை செய்கிறதுன்னு பேர். அணில்கள் ராமகாரியம் செய்ய செய்ய பார்த்தனவே. அந்த பாரிப்பு, பாரிப்புன்னா இது மனசை கடந்து அலசிக்கிறது. நம்மளும் செய்ய நம்மளும் உடம்பு பாரிக்கிறதெல்லாம் பாரிக்கிறதுன்னு சொல்லுவா இல்லையா, உடம்பு கடந்து அலசிக்கிறதுன்னு. அந்த பாரிப்பில் துளியேனும் எனக்கு இருக்கா? அப்படி இருந்தால் தானே சுவாமி அடியேன் இங்கே இருக்க முடியும் அப்படின்ட்டு அணில்கள் உதவியதை ஆழ்வார் தாமே சாட்சாத்கரித்து திருமாலை பாசுரத்தில் வெளியிட்டார். குரங்குகள் மலையை நூக்க குளித்துத்தாம் புரண்டுட்டோடி தரங்கமீர் அடைக்கலுத்த சலமிலா அணிலும் போலேன் அப்படின்ட்டு அமக்களமாக பாடுக தொண்டரடிப்பொடி ஆழ்வார். இன்று இத்துடன் நிறைவேறுகிறது. நாளை இருபத்தி ஆறாவது வார்த்தைகளிலிருந்து அனுபவிக்கலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆசாரிய திருவடிகளே சரணம். அடியேன் கார்ப்பங்காடு இளங்காடு ஸ்ரீ ராமானு ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன்.